வெளிப்படுத்தின விசேஷம் என்கின்ற இந்த தொடரில் ஒரு ஒரு தலைப்பின் கீழாக ஆழமாக தியானித்து வருகின்றோம். இந்த ஐந்தாவது எபிசோடில் இந்த புஸ்தகத்தை எழுதிய இயேசுவின் அன்பின் சீஷனாகிய அப்போஸ்தலனாகிய யோவானின் வாழ்க்கை வரலாறு என்ன? இவரை பற்றி என்னவெல்லாம் பைபிளில் குறிப்புகள் இருக்கின்றது? பைபிளில் சொல்லப்படாத சரித்திர குறிப்புகளில் இடம்பெற்றிருக்கின்ற இவரது இறுதி வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது என்பது பற்றியும், இயேசுவை அறிவித்ததற்காக ரோம சக்கரவர்த்தி எப்படியெல்லாம் இவரை சித்திரவதை செய்தான் என்பது பற்றியும், எண்ணெய் சட்டியில் போட்டு இவரை முக்கி எடுத்தும் கூட இவர் மரிக்காமல் இருந்தது பற்றியும், ஏன் தேவன் யோவானை தெரிந்தெடுத்து இவருக்கு கடைசி காலத்தில் நடக்கப் போகின்ற சம்பவங்கள் மற்றும் பரலோக காட்சிகளை வெளிப்படுத்தினார் என்பது பற்றியும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதியவர் இயேசுவின் அன்பின் சீஷனும் அப்போஸ்தலனுமாகிய யோவான் என்பதில் சந்தேகம் இல்லை. இவர் இதை தவிர மற்ற 3 புஸ்தகங்களும் எழுதியிருக்கின்றார். யோவான் எழுதிய சுவிசேஷம் மற்றும் யோவான் எழுதிய 3 நிருபங்கள். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை யோவான் தான் எழுதினார் என்பதற்கு வெளிப்படுத்தின விசேஷத்திலேயே 4 ஆதாரங்கள் இருக்கிறது. முதலாவதாக வெளிப்படுத்தல் 1:1, தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக வெளிப்படுத்தல் 1:4 வசனத்தில் யோவான் ஆசியாவில் இருக்கின்ற 7 சபைகளுக்கு எழுதுகிறதாவது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மூன்றாவதாக வெளிப்படுத்தல் 1:9 வசனத்தில் உடன் பங்காளனுமாக இருக்கின்ற யோவானாகிய நான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நான்காவதாக வெளிப்படுத்தல் 22:8 வசனத்தில் யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்தேன் என்று வருகின்றது. இப்போது அப்போஸ்தலனாகிய யோவானை குறித்து பைபிளில் இருக்கின்ற விவரங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக எல்லா அப்போஸ்தலர்களிலும் மிகவும் வயதில் குறைந்தவர் இந்த யோவான். கலிலேயா கடலில் மீன் பிடிக்கிறவராக இருந்த செபதேயுவின் மகன் என்று மத்தேயு 4:21 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இந்த யோவானுடைய தாயினுடைய பெயர் சலோமி. அப்போஸ்தலனாக இருந்த யாக்கோபு என்பவர் இந்த யோவானுடைய மூத்த சகோதரன். இந்த யோவான் ஒரு நாள் யோவான் ஸ்நானகனுடைய சாட்சியை கேட்டு, அவருடைய பிரசங்கத்தை கேட்டு இயேசு கிறிஸ்துவை நேரில் சந்தித்து இயேசுவினுடைய சீஷனாக மாறினார். இயேசு தம்முடைய ஊழியத்தை ஆரம்பித்த போது அவர் அழைத்த ஊழியர்களுக்குள்ளாக இந்த யோவான் மிகவும் முக்கியமானவர். யோவான், யாக்கோபு, பேதுரு மற்றும் அந்திரேயாதான் இயேசுவுக்கு முதலாவதாக சீஷராகும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று மத்தேயு 4:18-21 வசனங்களில் பார்க்கின்றோம். மற்ற எல்லா சீஷர்களை பார்க்கிலும் இயேசு இந்த யோவானின் மீது மிகவும் அன்புடையவராக இருந்தார். யோவானும் இயேசு கிறிஸ்துவை மிக அதிகமாக நேசித்தார்.
இயேசுவுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர்கள் 3 பேர். அவர்களில் யோவான், பேதுரு மற்றும் யாக்கோபு என்பவர்கள்தான். ஏனென்றால் யவீருவின் மகளை உயிரோடு எழுப்பின நேரத்திலும், இயேசு மறுரூப மலைக்கு சென்ற நேரத்திலும், பேதுருவின் மாமியை குணமாக்கின நேரத்திலும், இந்த தேவாலயம் அழியப் போகின்றது என்று முன்னறிவித்த சந்தர்ப்பத்திலும், கடைசியாக இயேசு கெத்சமனே தோட்டத்தில் வியாகுலம் அடைந்த சமயத்திலும் இந்த யோவான் இயேசுவோடு கூட இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சகோதரர்களாகிய யோவானுக்கும் யாக்கோபுவுக்கும் சேர்த்து இயேசு கிறிஸ்து பொவனேர்கேஸ் என்று பெயரிட்டார். இதற்கு இடி முழக்கத்தின் மக்கள் என்பது அர்த்தமாகும். இந்த வார்த்தையானது இந்த இருவருக்குள் இருந்த வைராக்கியத்தையும் ஆத்திர குணத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அதுபோக யோவான் அவர் எழுதிய சுவிசேஷங்களில் தன்னை குறித்து எழுதும்போது இயேசுவுக்கு அன்பான சீஷன் என்றே குறிப்பிட்டு எழுதியிருப்பதை யோவான் 13:23, 19:26, 19:26, 20:2, 21:7, 20:24 வசனத்தில் பார்க்க முடியும். யாக்கோபை போலவே ஆரம்ப காலத்திலே இந்த யோவானும் கூட மிகவும் சகிப்புத்தன்மை அற்றவராகவும் வைராக்கியம் உள்ளவராகவும் உணர்ச்சி வசப்படுகின்றவராகவும் மிகுந்த கோபப்படுகின்றவராகவும் இருந்தார். சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத சமாரியாவில் இருக்கின்ற ஜனங்களை அழிக்கும்படியாக வானத்திலிருந்து அக்கினியை இறங்க செய்யட்டுமா என்று லூக்கா 9:54 வசனத்தில் இவர் கேட்பதை பார்க்க முடிகின்றது. இயேசு கிறிஸ்து தம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அவருடைய பக்கத்திலே அமரும் இடத்தை தேடினவர்களில் இவரும் ஒருவராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு முறை இவர் இயேசுவை நோக்கி, போதகரே, நம்மை பின்பற்றாதவன் ஒருவன் உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகின்றதை கண்டோம். அவன் நம்மை பின்பற்றாதவனானதினால் அவனை தடுத்தோம் என்று அவர் கூறியதை மார்க் 9:38 பார்க்க முடியும். இதிலிருந்து யோவானுக்கு கர்த்தர் மேல் இருக்கின்ற வைராக்கியத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதற்கு இயேசு அவனை தடுக்க வேண்டாம் என்பதிலிருந்து யோவானுடைய கணிப்பு தவறாக இருந்தது என்பதை நாம் அறிய முடிகின்றது. இந்த யோவான் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை தீர விசாரித்து அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே தவறான அபிப்பிராயத்தையும் யூகத்தையும் செய்து விடுவார் என்பது நமக்கு தெரிகின்றது. ஆனாலும் கூட இந்த யோவானுடைய பரிசுத்தம், தேவ அன்பு, கர்த்தர் மீது இருக்கின்ற பக்தி வைராக்கியம், அவருடைய போதனைகள் மற்றும் சிறந்த வாழ்க்கை முறைகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தை கவருகின்றதாகவும் இருக்கின்றது. ஆரம்ப நாட்களில் இந்த யோவான் மிக துடுக்குள்ளவராக இருந்த போதிலும் கூட பிற்காலத்தில் மிக அமைதியுள்ளவராக, பொறுமையுள்ளவராக தனது சுயத்தை மறைத்து கொண்டு கிறிஸ்துவை உயர்த்தி செயல்பட்டதையும் நாம் பார்க்க முடியும். ரோமர் 5:15 வசனம் சொல்வது போல இந்த யோவானது உள்ளத்தில் தேவ அன்பு ஊற்றப்பட்டிருந்தது என்பதை அவர் எழுதிய சுவிசேஷத்தில் இருந்தும் அவர் எழுதிய 3 நிருபங்களிலிருந்தும் நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவை அளவில்லாமல் இவர் நேசித்ததினால்தான் இயேசுவுக்கு அன்பாய் இருந்த அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுகின்றதை நாம் சுவிசேஷங்களில் பார்க்க முடிகின்றது.
இந்த யோவான் ஒருபோதும் கர்த்தருடைய அன்பிலிருந்து விலகி போகவே இல்லை, பின்வாங்கவும் இல்லை, அந்த அன்பை மறுதலிக்கவும் இல்லை. இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது மற்ற எல்லா சீஷர்களும் சிதறி ஓடி தங்களது உயிரை தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்தபோது இந்த யோவான் மட்டுமே கடைசி வரை சிலுவை அண்டையிலேயே நின்று கொண்டிருந்தார். பரிசேயரை பற்றியோ சதுசேயரை பற்றியோ ரோம அரசாங்கத்தை பற்றியோ அவர் பயப்படவில்லை. வேதாகமத்தில் இடம்பெற்றிருக்கின்ற மற்ற நிருபங்களை விட யோவான் எழுதிய நிருபங்களில் ஆவிக்குரிய ஆழமான இணையற்ற சத்தியங்களை அதிகமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அதுபோக யோவான் எழுதிய 5 புஸ்தகங்களிலே அன்பு என்கின்ற வார்த்தை கிட்டத்தட்ட 80 முறை வருகின்றது. அதுபோக சாட்சி என்கின்ற வார்த்தையும் 70 முறை திரும்ப திரும்ப வருகின்றது. இப்படியாக யோவான் தேவனுடைய அன்புக்கு ஒரு சாட்சியாக விளங்கியிருக்கின்றார். யூதர்கள் இயேசுவை பிடித்தபோது பெரும்பாலான சீஷர்கள் உயிருக்கு பயந்து எங்கெங்கேயோ ஓடிப்போய் ஒளிந்து கொண்டனர். ஆனால் யோவானும் பேதுருவும் இயேசுவுக்கு பின்பாக சென்றனர். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட காட்சியை கண்ணார கண்டனர். இயேசு உயிர்த்தெழுந்தார் என்கின்ற செய்தியை கேட்ட மாத்திரத்தில் உடனடியாக கல்லறைக்கு ஓடி சென்று போய் நிச்சயித்து கொண்டனர். இயேசுவின் சிலுவை பாடு மரணத்திற்கு பின்பு பேதுரு மற்ற சீஷர்களை பார்த்து, மீன் பிடிக்க போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது இந்த யோவானும் அவர்களோடு உடன் சென்று விட்டார். மறுநாள் அதிகாலையில் கலிலேயா கடற்கரையில் இயேசு நின்றபோது முதலாவதாக இயேசுவை அடையாளம் கண்டது இந்த யோவான் தான் என்று யோவான் 21:7 வசனத்தில் பார்க்கின்றோம். நடக்கப் போகின்ற காரியத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய கிருபையை இயேசு கிறிஸ்து யோவானுக்கு கொடுத்திருக்கின்றார் என்பதில் சந்தேகமே இல்லை அல்லவா? இந்த யோவான் இயேசுவின் மார்பை விட்டு விலகாதவராக இருந்தார் என்று யோவான் 13:23 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். எப்போதும் இயேசுவின் அருகிலேயே உட்கார்ந்து கொண்டு அவரது மார்பிலேயே சாய்ந்து கொண்டு இருப்பவராக இந்த யோவான் இருந்திருக்கின்றார். இது இயேசு கிறிஸ்துவனுடைய ஐக்கியத்திலே இவர் கொண்டிருக்கின்ற இணையற்ற வாஞ்சையையும் அவருடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற சத்திய வார்த்தைகளை கேட்க இந்த யோவானுக்கு இருந்த தாகத்தையும் வெளிப்படுத்துகின்றது. இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே மெய் மறந்து மகிழ்ந்திருப்பதையே இந்த யோவான் மிக அதிகமாக விரும்பினார். இந்த யோவானின் வாழ்க்கை அநேகருக்கு சாட்சி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. இயேசு செய்த அற்புதங்களை குறித்து சாட்சி கொடுத்தார், அப்போஸ்தலர்களை குறித்து சாட்சி கொடுத்தார் என்று யோவான் 15:27 வசனத்திலும், பிதாவை குறித்து சாட்சி கொடுத்தார் என்று யோவான் 5:37 வசனத்திலும், குமாரனை குறித்து சாட்சி கொடுத்தார் என்று யோவான் 18:37 வசனத்திலும், பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் இரத்தம் மற்றும் தண்ணீரை குறித்தும் சாட்சி கொடுத்தார் என்று 1 யோவான் 5:8 வசனத்தின் மூலம் அறிந்து கொள்கின்றோம். இந்த யோவானுடைய போதனைகளும் சாதனைகளும் ஒன்றோடொன்று இணைந்திருந்தது.
தான் போதித்தபடியே வாழ்ந்தும் காண்பித்திருக்கின்றார். வாய் பேசினபடியே அவரது வாழ்க்கையும் பேசியிருக்கின்றது. அதுபோக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கும்போது இயேசு தம்முடைய தாயாரை தனது சொந்த சகோதரர்களிடம் ஒப்படைக்காமல் இந்த யோவானிடம்தான் ஒப்படைக்கின்றார். இயேசுவினுடைய தாயாருக்கு மற்ற குமாரரும் குமாரத்திகளும் இருந்தபோதும் கூட இந்த யோவானையே பொறுப்பு உள்ளவராகவும் சத்தியத்தின்படி காக்கக்கூடியவராகவும் கண்டு இயேசு கிறிஸ்து தாயின் உத்தரவாதத்தை இந்த யோவானிடம் ஒப்படைத்தார் என்று யோவான் 19:16 வசனத்தில் பார்க்கின்றோம். என் ஆடுகளை மெய்ப்பாயாக என்று யோவான் 19:26 வசனத்தின்படி பேதுருவிடம் ஆடுகளை ஒப்பித்த இயேசு கிறிஸ்து தாயின் பொறுப்பை பேதுருவினிடம் அல்ல, இந்த அன்பின் சீஷனாகிய யோவானிடமே கொடுத்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோக இந்த யோவான் எழுதிய 5 புஸ்தகங்களிலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை பற்றிய அதிகமான சத்தியங்கள் காண்பிக்கப்படுகின்றது. தேவன் அன்பாகவே இருக்கின்றார் என்று யோவான் 4:8-16 வசனம் சொல்கின்றது. அவருடைய குமாரனில் அன்பாக இருக்கின்றார் என்று யோவான் 3:35, 5:20 வசனத்தில் சொல்லப்படுகின்றது. குமாரனும் பிதாவில் அன்பாய் இருக்கின்றார் என்று யோவான் 16:31 வசனத்திலும், தேவன் அப்போஸ்தலர்களிடத்தில் அன்பாக இருக்கின்றார் என்று யோவான் 16:27, 17:23 தேவன் எல்லா மனுஷரிடத்திலும் அன்பாக இருக்கின்றார் என்று யோவான் 3:16 கிறிஸ்து தமது சீஷர்களின் மீது அன்பாக இருக்கின்றார் என்று யோவான் 13:34 கிறிஸ்து தம்மை நம்புகின்ற எல்லா விசுவாசிகளின் மேலும் அன்பாக இருக்கின்றார் என்று 1 யோவான் 3:1 வசனத்திலும், எல்லாரும் கர்த்தரில் அன்பாக இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கின்றார் என்று யோவான் 14:15, 21 வசனத்திலும், விசுவாசிகள் ஒருவரை ஒருவர் அன்பாக நேசிக்க வேண்டும் என்று யோவான் 13:34, 1 யோவான் 4:11, 21 வசனத்திலும், அன்பு தேவனுடைய கட்டளையை நிறைவேற்றுகின்றது என்று யோவான் 14:23, 1 யோவான் 5:3 வசனத்திலும் இந்த அன்பை குறித்த பல காரியங்களை நமக்கு போதிக்கின்றார். அடுத்ததாக பைபிளில் குறிப்பிடப்படாத ஆனால் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த யோவானின் கடைசி கால வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம். இயேசு பரமேறிய பின்பு அப்போஸ்தலனாகிய யோவான் எருசலேமினுடைய சபைக்கு பொறுப்பாகவும் அதற்கு பிறகு எபேசு சபைக்கு பொறுப்பாளராகவும் இருந்து ஊழியம் செய்தார் என்று சொல்லப்படுகின்றது. அதுபோக இயேசுவை குறித்து இவர் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவித்ததினால், இயேசு கிறிஸ்துவை பற்றி மற்றவர்களுக்கு சொன்னதினால் ரோம பேரரசன் இந்த யோவானை பிடித்து பல விதத்தில் சித்திரவதை செய்திருக்கின்றான். கிறிஸ்தவர்களை மிகவும் சித்திரவதை செய்த ரோம சக்கரவர்த்தியான நீரோ என்கின்ற மன்னனுக்கு பிறகு கிபி 81ஆம் ஆண்டிலிருந்து 96ஆம் ஆண்டு வரையிலும் ஆட்சி செய்த டொமிஷியன் என்கின்ற சக்கரவர்த்தி இருந்தான். அவருடைய ஆட்சி காலத்தில்தான் பல சித்திரவதைகளை இந்த யோவான் அனுபவித்தார். யோவானை பத்மு என்கின்ற தீவிற்கு நாடும் கடத்தினார். ஏறக்குறைய 18 மாத சிறை தண்டனைக்கு பிறகு அதற்கு பிறகு வந்த புதிய சக்கரவர்த்தியான நெர்வா என்பவரின் மூலம்தான் இந்த யோவான் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்.
இந்த பத்மோசீவில் சிறையிருப்பில் இருந்தபோதுதான் அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதி முடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த டாமிஷியன் என்கின்ற சக்கரவர்த்தி என்னவெல்லாம் இந்த யோவானை சித்திரவதை செய்திருக்கின்றான் தெரியுமா? இயேசுவை நீ மறுதலிக்க வேண்டும், இல்லை என்றால் பெரிய கொப்பரையில் எண்ணெயை கொதிக்க வைத்து அந்த எண்ணெய் சட்டிக்குள் உன்னை போட்டு விடுவேன் என்று கூறி மிரட்டியிருக்கின்றான். ஆனால் அவை எதற்கும் இந்த யோவான் தலை சாய்க்கவில்லை. என் உயிரே போனாலும் நான் இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு அறிவிப்பேன், என் உயிர் மூச்சு உள்ளவரை இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு பிரசங்கம் செய்வேன் என்று மிக வைராக்கியமாக சுவிசேஷத்தை பிரசங்கித்திருக்கின்றார். இதனால் கொதிக்கின்ற எண்ணெய் கொப்பரையில் இந்த யோவானை அப்படியே உயிருடன் தூக்கி போட்டனர். ஆனால் பாருங்கள், அப்படி இந்த கொதிக்கின்ற எண்ணெயில் போட்டு கூட இந்த யோவான் சாகவில்லை. ரோம போர் வீரர்கள் அவருக்கு அருகில் நின்று இந்த யோவானை எண்ணெய்க்குள் அமிழ்த்தி வைத்திருந்திருக்கின்றனர். ஆனாலும் கூட யோவான் சாகவில்லை. அப்படியே உயிருடன் எழுந்து வெளியே வந்தார். இப்படியாக இந்த யூதர்கள் ரோம அரசர்களுக்கு கீழ்ப்படியாததினால் ரோம சக்கரவர்த்தி ஒரு கட்டளை ஒன்றை பிறப்பிக்கின்றான். ஒவ்வொரு யூதர்களும் வருஷத்திற்கு ஒரு முறை ரோம மேஜிஸ்ட்ரேட்டிற்கு முன்பாக நின்று எரிகிற நெருப்பிலே சத்தியம் செய்து ரோமாபுரியை சேர்ந்த சக்கரவர்த்தியே எங்கள் ஆண்டவர் என்று அறிக்கையிட வேண்டும். இதுதான் அந்த கட்டளை. இப்படியாக இவர்கள் சொல்வதின் மூலம் யூதர்கள் அனைவரும் ரோம அரசாட்சியை ஏற்றுக்கொண்டு அதற்கு அடிபணிகின்றோம் என்பது இதன் அர்த்தமாகும். இப்படி சொல்லும்படியாக அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு கட்டளையிட்ட போது யோவான் தைரியமாக ரோம சக்கரவர்த்தி ஆண்டவர் அல்ல, இயேசுவே ஆண்டவர் என்று பறைசாற்றி இருக்கின்றார். இப்படியாக அவர் ரோம அரசாட்சியை ஏற்றுக்கொள்ளாததினால்தான் இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு பத்மு தீவிற்கு இவர் நாடு கடத்தப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக பல மாத சிறை தண்டனைக்கு பிறகு விடுதலை செய்யப்பட்ட போது, அதற்கு பிறகு யோவானுக்கு மிகவும் வயது முதிர்ந்த போது விசுவாசிகளும் நண்பர்களும் இவரை பார்க்க வருவார்களாம். யோவானை பார்த்து, ஐயா, எங்களுக்கு தேவனுடைய செய்தியை சொல்லுங்கள் என்று கேட்பார்களாம். ஒரு பிரசங்கம் செய்யுங்கள் என்று கேட்பார்களாம். ஆனால் அவர் என்ன சொல்வார் தெரியுமா? என் சிறு பிள்ளைகளே, ஒருவரை ஒருவர் நேசியுங்கள் என்று கூறுவாராம். அவர்கள் அவரை பார்த்து, இந்த செய்தியைத்தான் நீங்கள் முன்னமே எங்களிடத்தில் சொல்லிவிட்டீர்களே, வேறு ஏதாவது செய்தி சொல்லுங்கள் ஐயா என்று கூறுவார்களாம். ஆனால் யோவான் அவர்களை இன்னும் மிகவும் அதிக அன்போடு நோக்கி பார்த்து, என் சிறு பிள்ளைகளே, நீங்கள் ஆதியிலே கேட்டதை அப்படியே நான் உங்களுக்கு திரும்ப சொல்கின்றேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருங்கள் என்று கூறுவாராம். மீண்டும் மீண்டும் விசுவாசிகள் அவரை பார்த்து, ஐயா, இதையே நீங்கள் பல முறை சொல்லிவிட்டீர்கள், இன்று எங்களுக்கு புதிய செய்தியை சொல்லுங்கள் என்று கேட்டாலும் கூட, வயது முதிர்ந்த காலத்தில் அவர் எழுந்திருக்க முடியாமல் படுத்திருக்கும் போதும் கூட நீங்கள் எத்தனை முறை கேட்டாலும் உங்களை மிக அன்போடு உங்களை பார்த்து சொல்கின்றேன், சிறு பிள்ளைகளே, எனக்கு மிகவும் அருமையான சிறு பிள்ளைகளே, ஒருவரில் ஒருவர் அன்பாக இருங்கள் என்றுதான் சொல்லிக்கொண்டே இருந்தாராம். எல்லா கட்டளைகளும் எல்லா பிரமாணங்களும் அன்பிலே நிரம்பி இருக்கின்றது அல்லவா? இயேசு கிறிஸ்துவினுடைய 12 சீஷர்களிலே 11 பேர் இரத்த சாட்சிகளாக மரித்தனர். ஆனால் இந்த அன்பின் சீஷனாகிய யோவான் மட்டும்தான் இரத்த சாட்சியாக மரிக்காமல் வயது முதிர்ந்து இயற்கையாக மரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வெளிப்படுத்தின விசேஷம் என்கின்ற அதிகாரத்தை எழுதுவதற்காகத்தான் உலகத்தின் முடிவில் என்ன நடக்கப் போகின்றது, இறுதி கால சம்பவங்கள் என்ன நேரிடப் போகின்றது, பரலோகம் எப்படி இருக்கும் என்கின்ற காட்சிகளை யோவானுக்கு காண்பித்து இவற்றை எல்லாவற்றையும் எழுதி வைக்க இந்த காரணத்திற்காகத்தான் அப்போஸ்தலனாகிய யோவான் மட்டும் இயேசு மரித்ததற்கு பிறகு உடனே இரத்த சாட்சியாக மரிக்காமல் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதுவதற்காகவே இவர் உயிரோடு வாழ்ந்து கடைசியாக இயற்கையாக மரித்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதுபோக இயேசுவின் அன்பின் சீஷனால்தான் இயேசுவின் அன்பை பற்றி மற்றவர்களுக்கு மிகவும் அன்போடு அறிவிக்க முடியும் அல்லவா? இயேசுவுக்காக தன் வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்து சாகும் வரை அவருக்காக வாழ்ந்த இந்த அன்பின் சீஷனாகிய அப்போஸ்தலனாகிய யோவான் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இன்றும் கூட இருக்கின்றார். இவரைப் போலவே மாற, இவரைப் போலவே வாழ நாமும் முயற்சிப்போம். ஒருவரில் ஒருவர் நாம் அன்பாக இருப்போம். அன்பே பிரதானம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இயேசுவின் 12 சீஷர்கள் என்கின்ற தொடரில் இயேசுவின் சீஷர்கள் எப்படியெல்லாம் மரணத்தை சந்தித்தனர், அவர்களது கடைசி கால வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது என்று பைபிளில் சொல்லப்படாத காரியங்களை எல்லாம் வீடியோவாக போட்டிருக்கின்றேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பின்பாக பார்த்து கொள்ளுங்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த சப்போர்ட்டை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் என்கின்ற இந்த தொடரில் முதல் 4 எபிசோடுகளை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம வரலாற்று பின்னணி தகவல்களையும் தெரிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.